கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியர் பணியாளர் நலவாரியம் என்பதை தமிழக கிறிஸ்தவ போதகர்கள் நலவாரியம் என பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என வி எஸ் ஐசக் ஐயா கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam அடுத்த மஞ்சம்பாடியில் உள்ள வி எஸ் ஐசக் கல்லூரியில் Global Christian Church of India Synod திருச்சபையின் நாற்பத்தி ஏழாவது பேராய மாமன்ற கவுன்சில் கூட்டம் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஐசிசிஐ சினட் பிரதம பேராயர் வி எஸ் ஐசக் ஐயா தலைமை தாங்கி பேசியதாவது: கடந்த நாட்களில் கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியர் மற்றும் பணியாளர்கள் நல வாரியம் அமைக்கப்பட்டது. அந்த வாரியத்தில் தலைவர், துணைத் தலைவர், மாநில உறுப்பினர்கள் சரியான முறையில் நியமிக்கப்படவில்லை. ஆகவே அதை மாற்றி Global Christian Church of Indian Synod சம்பந்தப்பட்ட பேராயர்களுக்கும் தலைமைக்கும் உரிய முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். மேலும் கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியர் பணியாளர் நலவாரியம் என்பதை மாற்றி தமிழக கிறிஸ்தவ போதகர்கள் நலவாரியம் என பெயர் மாற்றம் செய்து ஆணை வெளியிட வேண்டும். மேலும் மாவட்ட வாரியர் தலைமை பதவியும் வாரியர் உறுப்பினர்கள் பதவியும் சிறுபான்மை போதகர்கள் நலவாரியம் அட்டைகள் உடனடியாக வழங்க வேண்டும். தையல் இயந்திரம் உடனடியாக வழங்க வேண்டும். விண்ணப்பிக்கப்பட்ட சிறுபான்மை நிறுவனங்களுக்கு உடனடியாக அரசு அங்கீகாரமும் தடையில்லா சான்றும் வழங்க வேண்டும் என்று பேசினார். மேலும் கூட்டத்தில் ஐசிசிஐ சினாட் திருச்சபையை தமிழ் மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பட்டியலில் தமிழக அரசு சேர்க்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் பேராயர்கள் David Kutty, Barnabas Simon, Gerald David, Jaison உள்ளிட்ட துணை பேராயர்கள், போதகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு நாற்பத்தி ஏழாவது ஜிசி சினாட் பேராய மாமன்ற கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் குறிப்பாக கடந்த நாட்களில் கிறிஸ்தவ தேவாலயத்தில் பணிபுரியும் உபதேசியர் மற்றும் பணியாளர்கள் நல வாரியம் அமைக்கப்பட்டது. அந்த வாரியத்தில் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் மாநில உறுப்பினர்கள் சரியான முறையில் அவர்கள் நியமிக்கப்படவில்லை. ஆகிய அந்த வாரிய உறுப்பினர்களை மாற்றி ஜிசி சினாட் சம்பந்தப்பட்ட பேராயர்களுக்கும் தலைமைக்கும் உரிய முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் கிறிஸ்தவ தேவாலயத்தில் பணிபுரியும் உபதேசர் பணியாளர் நலவாரியம் என்பதை மாற்றி தமிழக கிறிஸ்தவ போதகர்கள் நலவாரியம் என பெயர் மாற்றம் செய்து ஆணை வெளியிட வேண்டும். மேலும் மாவட்ட வாரிய தலைவர் பதவிக்கு ஜிசிசி பேராயர்கள் காவல்துறை மூலமாக அவர்கள் பரிசோதிக்கப்பட்டு பட்டியல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தது. ஆனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்னும் அந்த வாரிய தலைவர் பதவி கொடுக்கப்படவில்லை. மாவட்ட வாரிய உறுப்பினர் பதவிகளும் கொடுக்கப்படவில்லை. அதே நேரத்தில் வாரியத்தினுடைய அடையாள அட்டைகள் இன்னும் கொடுக்கப்படாமல் இருக்கிறது.
தையல் மிஷின்கள் வந்து தேங்கி கிடக்கிறது. இன்னும் அந்த தையல் மிஷின்களும் கொடுக்கப்படவில்லை. ஆகினால் வாரிய தலைவர், மாவட்ட வாரிய தலைவர் பதவி மற்றும் வாரிய உறுப்பினர்கள், சிறுபான்மை மற்றும் போதகர் நல வாரிய உறுப்பினர் அட்டைகள் உடனடியாக வழங்க வேண்டும். தையல் மிஷின் வழங்க வேண்டும். அதோடு கூட வாரியத்தினுடைய பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும். ஜிசிசி சினாடுக்கு தலைமை பதவியும் வாரியத்தில் தலைவர் பதவியும் அளிக்க வேண்டும். சிறுபான்மை நிறுவனங்கள் விண்ணப்பிக்கப்பட்ட பல கல்லூரிகள் இன்னும் அரசு அங்கீகாரம் கொடுக்கப்படவில்லை, தடையின்மை சான்று கொடுக்கப்படவில்லை. உடனடியாக தடையின்மை சான்றும் அங்கீகாரமும் மருத்துவக் கல்லூரி, செவிலியர் கல்லூரி, சட்டக் கல்லூரிகளுக்கு, சிறுபான்மை கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் தர வேண்டும் என்று Global Christian Church of India Synod சார்பாக இந்த நாற்பத்தி ஏழாவது கவுன்சில் கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.